ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகாசேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சரஜனிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் டற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு Thiruppavai இருபத்தி ரெண்டாவது பாசுரம் அங்கண்மா ஞாலத் அரசர் அபிமான. இந்த பாசுரத்துல ஆயர்பெண்கள் எல்லாரும் தங்களுக்குள்ள அபிமானங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டோ சயன கட்டில்கீழ எம்பெருமானே உன் திருவடிங்கீழ நான் நாங்க எல்லாரும் வந்து இருக்கோம். அது மட்டும் இல்லாம நீ வந்து இப்படி எங்களை இன்னும் காலம் கடத்தாம எங்களை நீ உன் திருக்கண்ணால நோக்கணும், அப்பதான் எங்களுடைய சாபங்கள் தீரும் அப்படிங்கிறா. இதற்கு திருஷ்டாந்தமா என்னன்னா, சிற்றரசர்கள் எல்லாரும் கூட நான் கர்வத்தோட இருந்தவா எல்லாத்துக்குமே எம்பெருமான் நீதான் காரணம், நீதான் உலகத்துக்கு ராஜா, நாங்க இல்ல அப்படிங்கிற அகங்காரத்தெல்லாம் விட்டுட்டு அவாள்லாம வந்து இருக்கா. அவளும் புரிஞ்சுன்னுட்டா. நீ கீதையில சொல்லியிருக்கியோ எத்யத் விபூதி சர்வம் அப்படின்னு, அத அவ புரிஞ்சுட்டு இருக்கா. அதனால நீ எங்களை உன் திருக்கண் நோக்கால நோக்கணும் அப்படின்னு விட்டு கேட்க கே கேட்கிறா இந்த பாசுரத்துல. அது எப்படின்னா, எங்கள் மேல் சாபம் அப்படின்றது எப்படின்னா, இந்திரனுக்கு துர்வாச முனிவரால கிடைச்ச சாபம் அவன் எல்லாத்தையும் இழந்துட்டான். அதுக்கப்புறம் தாயார் ஆஹ் சமுத்திரத்தை கடையிற போது ஆவிர்பவிக்கிற போது ஆஹ் அப்போ மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைச்சதுமே அவனுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களையும் வந்துடுத்து. அதைத்தான் ஸ்ரீ தேசிகன் சாதிக்கிறார். எஸ்யாம் எஸ்யாம் திசதி விக்கிறதே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அவர் சாதிக்கிறார். அத மாதிரி தாயாரோட கடாட்சம் எங்கெல்லாம் போறதோ அங்க எல்லாமே பாவங்கள் போகி ஐஸ்வர்யங்கள் அவளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத சொல்றான். இந்த இடத்துல அப்புறம் தா உன் கடைக்கண் இருந்தா அதுவே போரும் அப்படிங்கிறதுக்கு கடைக்கண் நோக்கி இருந்தாலே போறோம், என்னுடைய பா அப்படிங்கிற பாப வர்க்கங்கள் எல்லாமே அழிஞ்சிடும். அப்படி அது அழிஞ்சிடுத்து அப்படின்னா எங்களுக்கு அபவர்க்கம் கிட்டும், அதாவது மோட்சம் எங்களுக்கு கிடைக்கும். எப்படி அகல்யா கௌதமரோட சாபத்தினால சாபத்தினால இருந்தா ஸ்ரீராமனுடைய கால் திருவடி கூட இல்லை, திருவடி துகள் பட்டதுமே பாத துகள் பட்டதுமே அகல்யாவோட சாபம் எப்படி தீர்ந்ததோ, அகல்யா எப்படி பதிவிரதைகள்ல முதன்மை பெற்றாலோ அத மாதிரி எங்களுடைய சாபங்களும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஆத்துலயே கூட நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கிறோம் அப்படின்னா முதல் முதல்ல என்ன சொல்லுவோம், அகல்யா, சீதா, தாரா, மந்தோதரி, திரௌபதி அப்படின்னு அவளுடைய அவளை முதல்ல நினைச்சுக்கண்டு பதிவிரதைகளை நினைச்சுட்டு தான் நம்ம ஆத்துலயே எண்ணெய் தேய்ச்சிக்கிறதா இருந்தா கூட அந்த இதை ஸ்மரணை பண்ணிட்டு தான் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி உன்னுடைய திருக்கண் கடாட்சம் கிடைச்சதுனாலே போருமே, எங்களுக்கு எங்கள் சாபம் எல்லாம் தீந்துருமே, நீ எங்களை கடாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. இந்த பாசுரத்தினால நம்ம அகங்காரம் அபகாரங்கள் தீரது, அப்படி தீர்ந்தால்தான் எம்பெருமானை நம்ம கிட்ட முடியும் அப்படிங்கிறது அவளுக்கு தெரிஞ்சு தெரிகிறது. இன்னொன்னு, தொண்டைமான் சக்கரவர்த்தி எம்பெருமானுக்கு நவரத்தனங்களையும் இழைச்சு மாலை கொண்டு போய் சாத்துறதுக்கு போறான். அப்படி சாத்துற பொழுது குயவன் மண்பாண்டம் பண்றவனும் ஒரு மண்ணாலான மலரைய ஒரே ஒரு மலர் மண்ணாலானதை சமர்ப்பிக்கிறான். ரெண்டு பேரும் சம காலத்துல சமர்ப்பிக்கிற பொழுது எம்பெரும் எப்பவுமே எம்பெருமான் வந்து அந்த தொண்டைமான் சக்கரவர்த்தி கிட்ட க்ஷணப்பொழுது பேசுவாராம். அன்னி அந்த சமயம் பேசலையாம். ஆஹா, என்ன அபராதம் பண்ணிட்டோமோ பேசலையே அப்படின்னு நினைக்கிற பொழுது அப்ப பெருமாள் சொல்றாராம், ரெண்டு பேரும் சமகாலத்துல சமர்ப்பிச்சாலும் மண்ணாலான மண் மலரை அந்த கொயவன் சமர்ப்பிச்சா கூட அவனுக்கு அகம்பாவம் அப்படிங்கிறது அந் இல்லாதனால பிரீத்தி அதிகம் இருந்து அவன் சமர்ப்பிச்சதுனால என்னுடைய உள்ளம் அவனை நாடியது, அதனாலதான் நான் முதல்ல அங்க போயிட்டேன் அப்படின்னு சொல்றார் பெருமாள். அதுல இருந்து நமக்கு எம்பெருமான் கிட்ட நம்ம போகணும் அப்படின்னா அகங்காரம் அமகாரங்கள் போகணும் அப்படிங்கிறது தெரிகிறது. எல்லா பாபங்களும் போனா கூட சர்வஜனான இருக்க வேண்டியதற்கு தடங்களா தடங்கல்களா அந்த பாபங்கள் இருந்தா அந்த பாபம் நம்ம எம்பெருமான் கிட்ட வைகுந்தத்துக்கு போக முடியாம தடுத்துருமா. அதுக்குதான் இந்த மனுஷனுக்கு எட்டு வகையில அபிமானங்கள் சம்பவிக்குமா. எப்படின்னா, உடலையே ஆத்மான்னு நினைக்கிறது, நானே சுதந்திரன், பிறருக்கு அடிமை எம்பெருமானை தவிர்த்து மற்றவாளுக்கு அடிமைன்னு நினைக்கிறது, மற்ற உபாயங்களை செய்ய முடியாம இருக்கிற எண்ணம், நம்ம மற்ற பந்துக்கள் தான் நமக்கு இருக்காளே அப்படின்னு நினைக்கிற அபிமானம், சிற்றின்பத்துல திளைக்கிறதுக்கு தீராத ஆசையில இருக்கிறது, எல்லாத்தையும் என்னோடது நான் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு நினைக்கிறது, பிரம்ம வித்துக்கள் கிட்ட அபச்சாரப்படுறது, இது எல்லாமே இந்த மனுஷனுக்கு இருக்கிற அபிமானங்களாம். இந்த அபிமானங்கள்லாம் போகணும் அப்படின்னால் நம்மக்கிட்ட இருக்கிற அகங்காரம் அமகாரங்கள், நான் அப்படிங்கிற அகங்காரம் நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறார். இந்த ச பாசுரத்துல என்ன, எம்பெருமானுக்கு பிடிக்காத எந்த காரியத்தையும் செய்ய மாட்டோம், எம்பெருமானுக்கு பிரதிகூலரா இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதும் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அபிமான பங்கமாய் வந்து அப்படிங்கிறதுல நாங்களே எங்களுக்கு சுவாமி, நாங்கள் யாருக்கும் தாசர்கள் இல்லை அப்படிங்கிற அபிமானமும், சரீரம் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம இருக்கிறது, அந்த எண்ணம் எல்லாம் ஆச்சாரியன் மூலமா நமக்கு ஆச்சாரியனுடைய கடாட்சத்தால நீங்கி எம்பெருமான் திருவடியே உன் திருவடி ஒன்னே சரண் அப்படின்னு நாங்க இப்ப வந்திருக்கோம். எம்பெருமானே நம்ம நீதான், நீயே வந்து எங்களை காப் கடாட்சிக்கணும் அப்படிங்கிறார். எம்பெருமானே நம்ம வந்து பார்த்து நீ என்னோட என்னை சேர்ந்தவன் அப்படின்னு சொன்னா கூட இந்த மனுஷன் சேதனன் என்ன பண்றானா, இல்லை இல்லை நான் என்னை சேர்ந்தவன், நானே சுவாமி அப்படின்னு திமிரு பிடிச்சு அகங்காரத்தோடு இருக்கான் அந்த சேதனன். இதையே பராசரப்பட்டர் சாதிச்சிருக்கிறார் இல்லையா, தொம்மே அகம்மே அப்படின்னு. அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெருமா எம்பெருமான் திருமஞ்சனம் பண்ற சமயத்துல இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி எம்பெருமானோட கடாட்சம் இல்லாம எந்த ஒரு காரியமும் நடக்காது. அதனால அவனை திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் அப்படிங்கிறா. உனக்கு சூரியன் சந்திரன் ரெண்டு விதம் உன்னுடைய திருக்கண்ணுல ரெண்டு பேருமே இருக்கா. அப்படி இருக்கிற பொழுது நீ திங்கள் அப்படின்னா எங் கடாட்சிக்கிற பொழுது எங்களுடைய பாபங்கள்லாம் போகும். அதே ஆதித்யன் அப்படின்னு சொல்ற பொழுதோ எங்க கிட்ட இருக்கிற நீ குளிர்ந்து கடாட்சிக்கிற பொழுது எங்களுடைய சாபங்கள்லாம் போகும் அப்படிங்கிற. எம்பெருமானோட வெப்பமான சூரிய கடாட்சத்தால எங்களுடைய விரோதியான பாபங்கள் போகும். குளுமையா கடாட்சிக்கிற பொழுது மோட்ச பரியந்தமான ஐஸ்வர்யங்கள் கூட எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறா. சரணாகதிக்கு எம்பெருமானுக்கு பிடிக்காத காரியங்களை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றான். பிராதிகூல்ய வர்ஜனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை நாங்க சரணாகதிக்கு உண்டான அங்கத்துல ஒன்னா நாங்க அதை பண்றோம், உனக்கு பிடிக்காத காரியங்களை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறா. இப்படி சரணாகதி செய்ய செஞ்சுக்கணும் செய்யணும் அப்படின்னு நினைச்சா கூட எம்பெருமானோட அனுகிரகமும் எம்பெருமானுடைய கடாட்சம் அவனுடைய சங்கல்பம் இருந்தால் ஒழிய அந்த சரணாகதி பண்ணணும்னு நினைச்சா கூட அது நிறைவேறாது அப்படிங்கிறா. இப்போ இந்த பாசுரத்தினால நமக்கு ஆண்டாள் நம்ம கிட்ட இருக்கிற அகங்கார மமகாரங்களை போக்கணும், அப்பத்தான் எம்பெருமான் திருவடி கிடைக்கும், எம்பெருமானுடைய கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. இன் இன் இது மூலமா நம்மளும் இந்த மாதிரி அகங்காரம் மமகாரங்களை போக்கிண்டு சரணாகதி பண்ணிண்டு எம்பெருமானுடைய பரியங்கத்துல ஏறி உட்கார்ந்துக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை நம்மளும் அனுபவிப்போம், அனுபவிக்கலாம், மேற்கொண்டும் அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.